நான் எதையுமே பேசப்போவதில்லை. இந்த நோக்கங்களை பற்றியெல்லாம் பேராசிரியர் சிவசு அவர்கள் ஏற்கனவே சொல்லிவிட்டார். அவர் கூறியது தொடர்ச்சியாக நான் கூற வேண்டியதுதான். தமிழ் கல்வி புலன்களில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த மாற்றத்தை உருவாக்கியவர்கள் தமிழ் பேராசிரியர்கள் தான். 1998 என்று நினைக்கிறேன், சென்னை பல்கலைக்கழகத்தில் அரசு அவர்களின் மாணவராக இருந்த உங்கள் துறைத் தலைவர் பார்த்திபராஜா அவர்கள் நாங்கள் எங்கள் ஊரிலே களியக்காவளையில் போட்ட ஒரு கருத்தரங்கத்திலே வந்து அழகான ஒரு கட்டுரையை மாணவர் பருவத்தில் இருந்து படித்தார். பிற்பாடு அவர் இங்கே பேராசிரியராக வந்து துறைத் தலைவராக உயர்ந்திருக்கிறார். அவரை உருவாக்கியதில் அரசு போன்ற பேராசிரியருக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு உண்டு என்பது நிச்சயம். அதே போலதான் தென்பகுதிகளில் நிறைய கல்லூரி பேராசிரியர்களை தமிழ் துறையிலே ஒரு நவீன இலக்கியத்தை நோக்கி அல்லது நவீனத்துக்கு பிந்திய இலக்கியங்களை நோக்கி முன்னெடுத்து கொண்டு சென்றதில் பேராசிரியர் சிவசுவையா அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. இதனை தமிழவன் அவர்கள் ஒரு 1980களிலே மிகச் சிறப்பாக, 80களுக்கு முன்னால் அவரை தலித் இலக்கியம் பற்றி முதல் தமிழில் கட்டுரை எழுதியவர் தமிழவன் அவர்கள். படிகள் என்கின்ற படிகள் இங்கே இன்று அவரது நேரம் இப்போதுள்ள சிற்றேடு எத்தனையோ இதழ்களை தொடர்ந்து கடந்த ஒரு 40 ஆண்டுகளாக ஒரு அரை நூற்றாண்டு காலமாக சிறப்பாக முன்னெடுத்து செய்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த விருது வழங்கக்கூடிய இந்த நிகழ்வையும் நான் பார்க்கிறேன். இதில் இருக்கக்கூடிய முனைவர் இரா. கந்தசாமி அவர்கள் சித்தி கல்லூரி சென்னையில் வேலை பார்க்கிறவர். அதுபோல ஆ. முத்தையன் அவர்கள் உங்கள் கல்லூரியில் உள்ள பேராசிரியர். முனைவர் மா. ராமச்சந்திரன் அவரை ராமலிங்கம் என்று சைவத்தையும் வைணவத்தையும் இணைத்தார். ஆனால் நான் கேட்கிறேன், இதுவும் சைவமும் வைணவமும் இணைக்கப்படுகிறது. சந்திரன் என்பதும் நிலாதானே, சிவபெருமானின் தலையில் இருக்கக்கூடிய நிலா தானே. ஆகவே அதுவும் சைவம் தான். அவர் ஏற்கனவே சைவமாகவும் வைணவமாகவும் இருக்கிறார். அவர் ஏதோ செல்ஃப் ஃபைனான்ஸ் கல்லூரியில் என்று சொன்னார். உண்மையிலேயே இவ்வளவு ஆற்றல் மிக்க ஒரு நவீன இலக்கியத்திலே ஆய்வு செய்யக்கூடியவர்கள், விமர்சன கட்டுரைகள் எழுதக்கூடியவர்கள், இந்த மாதிரிப்பட்ட நபர்களை எல்லாம் பார்க்கக்கூடியது மிக அருமையிலும் அருமை. எந்த ஒரு தமிழ் ஃபேக்கல்ட்டிக்குள்ளால நீங்க போனாலும் ஒரு மைக் அனௌன்சர்களாகவும் பட்டிமன்றம் மேய்பவர்களாகவும் அல்லது மரபுக்கு ரீதியான ஒரு தமிழுக்கு சொந்தக்காரர்களாக மட்டுமே அடங்கி போய்விடுகிறார்கள். அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த வாசகத்தன்மை என்பது குறைவு. என் அருமை மாணவ செல்வங்களை, தயவு செய்து நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. அதற்காகத்தான் இந்த மாதிரிப்பட்ட கருத்தரங்குகளை எல்லாம் அரும்பாடுபட்டு உங்களுக்காக நடத்தி கொண்டு வருகிறார்கள். இந்த தள்ளாத வயதிலும் அவர் அங்கேயிருந்து வந்து இங்கே வந்து உங்களுக்கு நடத்தணும்னு அவசியம் இல்லை. அவர் பென்ஷனை வாங்கி பேர பிள்ளைகளை கூட அப்படி சாப்பிட்டுட்டு ஜாலியாக ஏதாவது இது மத சொற்பொழிவுகளுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கலாம். ஆனால் அவர் அப்படி போகலை. எதுக்குன்னு சொன்னால் அவர் இன்னொரு தலைமுறை உத்தேசிக்கிறார். அது தமிழ் கல்விக்கூடத்திலிருந்து உருவாக வேண்டும் என்று யாசிக்கிறார். ஆகவே தான் உங்களை நோக்கி வந்திருக்கிறார். ஆகவே அவர் சொன்னது போல அந்த காணொளி கருத்தரங்கங்களில் எல்லாம் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். இந்த மோகனா அவர்கள் மாணவியாக பார்த்திபராஜாவை போல அதே சென்னை பல்கலைக்கழகத்தில் பயின்ற மாணவி அவர்கள் மாணவியாக இருந்த நேரத்தில் அந்த ஒரு மாற்றுவழி என்கின்ற ஒரு பத்திரிகையில எனக்கு எல்லா படைப்புகளையும் வாசித்துட்டு ஒரு கட்டுரை எழுதினாங்க. அப்ப நான் அரசு அவர்கிட்ட கேட்டேன், இந்த கட்டுரை எழுதியிருக்க அது மாணவி, ஒரு மாணவி எவ்வளவு சிறப்பான ஒரு கட்டுரை எழுதுவார்கள் என்று என்னால் எதிர்பார்க்க முடியவில்லை, நம்ப முடியவில்லை. ஒரு மாணவ பருவத்தில் அவங்கள நான் பார்த்தேன். இன்னைக்கு வந்து மதுரையில் தியாகராய கல்லூரியில அவங்க ஒரு பேராசிரியராக இருக்காங்க. மரபு ரீதியாக தமிழ் படித்தவர்களுக்கும் இந்த மாதிரிப்பட்ட வித்தியாசமான விமர்சனங்கள், புதிய நடைமுறைகள் இதை படித்தவர்களும் வித்தியாசம் உண்டு. ஏனென்றால் அவர்கள் தமிழ் மொழியில் உள்ள ஒரு சிறு பகுதியில் உள்ள இலக்கணம் அல்லது ஒரு உரை பொழிவு இதை மட்டுமே நின்று விடுகிறார்கள். இன்றைக்கு இங்கே நாம் விவாதத்துக்கு எடுத்துக்கொண்ட தமிழவன் அவர்கள் சர்வதேச அளவில் இப்ப ஒரு இன்டர்நேஷனல் அளவில் உள்ள ஒரு நாவல் உலகங்களை கூட போட்டியிடக்கூடிய அளவுக்கு எழுதக்கூடியவர். அவருடைய ஷம்பாலா ஆகட்டும், அவருடைய சட்ட எந்த நாவல் ஆகட்டும், அதுக்கு எல்லாம் ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் இருக்கும். அந்த அளவில் அவர் எழுதி கொண்டிருக்கக்கூடியவர். மட்டுமல்ல, அவர் ஒரு வார்த்தை சொன்னார். அவர் நீங்களும் மாணவர்களாகிய நீங்கள் ஆங்கிலத்தில் படிக்கணும். ஆங்கிலம் படிக்க எல்லாம் பெரிய கஷ்டம் எல்லாம் கிடையாது. ஆங்கிலத்தில் நீங்கள் படித்தாதான் ஒரு சர்வதேச அளவில் உங்களுக்கு ஒரு குரலை எதிரொலிக்கவும் கற்றை எழுதவும் செய்ய முடியும். அதை நிச்சயம் நீங்கள் ஒரு விஷயமா நினைங்க. அப்படி நீங்கள் ஒரு இதை செய்தால் உங்களுக்கு வேலை ரொம்ப எளிதாக கிடைக்கும். தமிழ் வந்து இன்னைக்கு இந்திய அளவிலையும் பல பல்கலைக்கழகங்கள்ல இருக்குது. எனக்கு தெரிஞ்ச இங்கெல்லாம் ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியிலேருந்துலாம் மாணவர்கள் வந்திருக்காங்க. அநேகமாக ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில் உள்ள மாணவர்கள் பனாரஸ் யூனிவர்சிட்டியில், அலிகார் யூனிவர்சிட்டியில், பல்வேறு யூனிவர்சிட்டிகளில் இருக்காங்க. அவங்க எல்லாம் தமிழ்நாட்டில் உள்ள மிகவும் வறட்சியான குக்கிராமங்கள்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்க பின்னணியை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க அப்பா அவங்க எல்லாம் வந்து ஒரு கூலி தொழிலாளர்கள் இருந்த பிள்ளைகள். ஏன் அவங்க இப்படி ஒரு அகில இந்திய அளவில் உள்ள ஒரு பல்கலைக்கழகங்கள் எல்லாம் ஒரு தமிழ் கற்பித்து கொடுக்கக்கூடிய நிலைக்கு உயர்வடைந்தார்கள் என்றால், அவர்களெல்லாம் சமகால இலக்கியங்களை படித்து சமகால விமர்சனங்களில் கவனம் கொண்டு சமகால அளவில் எழுதியவர்கள். அந்த ஒரு இதை மாணவர்களாகிய நீங்களும் செய்ய வேண்டும்.
இந்த விருது பெறக்கூடிய 3 பேரையும் மீண்டும் நான் ஒரு தடவை வாழ்த்துக்களை கூறுகிறேன். ஏன்னா பேராசிரியர்களே அவர்கள் பேராசிரியர், சாதாரண பேராசிரியர்கள்லாம் தெரியும், ஒரு யூஜிசி சம்பளத்தை வாங்கி கொண்டு சாப்பிட்டுட்டு குடும்பம், பிள்ளைகளை பராமரித்தல் அப்படின்னு அடங்கக்கூடியவங்க. அவங்க அதையும் தாண்டி படித்திருக்கிறார்கள், படித்ததிலே சிறப்பானவர்களை படித்திருக்கிறார்கள். அப்படி சிறப்பான படித்ததிலேயும் சிறப்பானதை பற்றி ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள், கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். அவங்களுக்கு இதை பார்த்தா, முனைவர் பட்டத்தை பார்த்தா, தமிழ் கன்னட தலித் புனைக்கதைகள் ஒப்பீடு புதுவை பல்கலைக்கழகத்தில் கந்தசாமி செய்திருக்காரு. அதுபோல மா. ராமச்சந்திரன் அவர் வந்து நவீன இலக்கிய வாசிப்புடைய ஒருவர், அதாவது இலக்கியத்தை கோட்பாடுடன் இணைத்து காணக்கூடியவர்கள். அதுபோல உங்க பேராசிரியர்கள், இதெல்லாம் தமிழ் பேராசிரியர் உலகங்கள வித்தியாசமானவங்க. எங்க தமிழ்துறை நான் ஓய்வு பெற்ற கல்லூரியிலையும் 20 பேராசிரியர்கள் வேலை பார்ப்போம். அந்த 20 பேராசிரியர்களில் 17 பேர் கைட்ஷிப் உள்ளவங்க. ஆனால் ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு நல்ல தலைப்பை எடுத்து கொடுக்கறதுக்கு தகுதியற்றவர்களாக இருக்கிறார்கள். ஒரு பேராசிரியை ஒரு மாணவி ஒரு தலைப்பு கொடுக்காங்க, பழமொழியில் தொல்லியல் ஒரு பாகம். அப்ப டாக்டர் கமிட்டி கொடுத்த அந்த அம்மா கேட்காங்க, பழமொழியில் தொல்லியலா? அப்ப நான் இங்க இருந்து ஒரு சின்ன தமா சொல்லிட்டேன், அப்ப பழமொழியிலேயே கல்வெட்டு ஆராய்ச்சி நடத்தலாமா? பழமொழின்னா போக்கணும், அது எங்கேயா தொல்லியல் பார்க்க முடியும்? உடனே இன்னொரு அம்மா இருந்து சொல்லுவாங்க, மேடம் பழைய மொழின்னு மாட்டீங்களே சரியாகிடும் டைட்டில். என்னடா நடக்குது தமிழ் துறைக்குள்ள ஒரு தலைப்பு. பிறகு அந்த அம்மா சொல்லிச்சு, அது சிரிச்சுது. உடனே அவங்கள்ட்ட, அவங்க யூனிவர்சிட்டியில வேலை பார்த்தாங்க வந்தவங்க, அவங்கள்ட்ட சொன்னாங்க, ஒழுங்கா காசையும் வாங்கிட்டு கையெழுத்து போட்டுட்டு போ, அது அவனுக்கு வேலை எப்படி. உடனே அந்த அம்மா சொல்லிச்சு, நாங்கள் காசு வாங்க வரல, கேன்சல். யூனிவர்சிட்டியில் பேசுனாங்க, அவங்க சொன்னாங்க அதை கேன்சல் பண்ணிட்டு போங்க. அப்புறம் இந்த ஆய்வாளர் 3 மாதம் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சாங்க. கடைசியில் ஸ்டீஃபன் சொல்லிட்டு ஒருவர் அங்கே தமிழ்துறை தலைவராக வேலை பார்த்தார். கொஞ்சம் நல்ல வாசிப்புள்ளவர், நாட்டுப்புறவியல் துறையில் உள்ளவர். அவர் வந்து இந்த 3 வகையான ஆறாவது பழமொழியில் இனவரவியல்லாம் என்ன ஒரு டாபிக் எடுத்து கொடுத்தார். கொடுத்து அனுப்பினார். அந்த அம்மா இன்னும் ஆய்வை பிடிக்கல. இது எதுக்கு சொல்லுவேன்னு சொன்னா, ஒரு சின்ன தலைப்பை, ஒரு ப்ராப்ளம் ஓரியன்டான ஒரு சிக்கலை மையமிட்ட ஒரு தலைப்பை எடுக்க தெரிய ஆட்களாக மிகப்பெரிய யூஜிசி சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. மிக கவலையோடு போய்கொண்டிருக்கிறது தமிழ் துறைகள். அந்த இடத்துல மிக கண்ணியமாக நடந்த இந்த செமினாருக்கு இடவசதி தந்த உங்கள் நிர்வாகம், அதை கேட்டு இது பண்ணவங்க, இதுக்கெல்லாம் எவ்வளவு செலவாகிருக்கும், எங்களெல்லாம் அழைத்து தங்க வைத்து இவ்வளவு சிறப்புப்படுத்தின உங்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த விருதை அவர்களுக்கு வழங்குகிறேன். இவர்கள் இன்னும் மென்மேலும் இதன் மூலம் ஊக்கம் பெற்று இதைவிட சிறப்பாக இயங்குவது மட்டுமல்ல, உங்களைப் போல மாணவர்களையும் மாணவிகளையும் நீங்கள் உருவாக்க வேண்டும். அதான் ரொம்ப முக்கியமானது. நான் துறைத் தலைவராக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மாணவர்களாக அத்தனை பேரையும் அப்படியே யூனிவர்சிட்டி எல்லாம் படிக்க போங்க, வெளியே போயிருங்க, இங்கே இருக்காங்க. இப்போ ஆந்திராவில் குப்பம் பல்கலைக்கழகத்துல எல்லாம் வந்து தமிழுக்கு ஆய்வு செய்யறதுக்கு எவ்வளோ களங்கள் இருக்குது, அங்கே பெரிய செலவுகள் கிடையாது. அந்த மாதிரிப்பட்ட இடங்களுக்கு போயிருங்க. அங்கெல்லாம் எவ்வளோ பன்முகத்தன்மையிலான ஆய்வுக்கான களங்கள், ஏரியாக்கள் எல்லாம் இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் பெற்று பயன்படுத்த வேண்டும் என்று கூறி மேலும் நான் அதிகம் பேச விரும்பாமல் எனது உரையை நிறைவு செய்கிறேன். மிக சந்தோஷமான இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்க நேர்ந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றி, வணக்கம்.